போது மரணம் உன்னை நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்போ உனக்கு நேரிடாது என்று சொன்னார். நான் இக்கட்டான சூழ்நிலையில் நான் தவித்து நிற்கும் போது, எல்லோரும் என்னை கைவிடும் போது, அவர் என் பக்கமாய் சாய்ந்து என்னை விசாரித்து அவர் என்னை அரவணைத்து, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். நான் திக்கற்று நிற்கும் போது தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் ஒரு காலம் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னார். நண்பர்கள் என்னை உதறி தள்ளும் போது நான் உன் சிநேகிதன் என்று சொன்னார். உற்றார் உறவினர்கள் என்னை ஒதுக்கி வைக்கும் போது, இதோ உலகம் முடிவு சதா நாட்களும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்னார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் தள்ளாடி நிற்கும் போது அவர் கரம் என்னை தூக்கி நிறுத்தியது. மரண இருளில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றிக் கொண்டே. எந்த சூழ்நிலையானாலும், வருங்காலமானாலும் நிகழ்காலமானாலும் அவர் என்னை விட்டு கொடுப்பதே அல்ல. துன்மார்க்கன் நினைப்பான், இவனை விடுத்து விடலாம் என்று. துன்மார்க்கன் உன் பக்கமாய் வலை விரித்து உன்னை அவன் பக்கமாய் இழுத்து தேவையில்லாத பாதையை கொண்டு செல்லும் போது கர்த்தர் சொல்கிறார், துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமல், பாவியின் வழி நில்லாமல், பரியாசக்காரன் உட்காரத்தில் உட்காராமல், இந்த வேதத்துல இரவும் பகலும் யார் ஒருவன் தியானிக்கிறானோ அவனே பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம், அவன் செய்வதெல்லாம், அவன் செய்வதெல்லாம், அவன் செய்வதெல்லாம். ஹல்லேலூயா. நான் எப்படியான சூழ்நிலை கடந்து சென்றாலும் I don't care because my care எனக்கு யாருன்னு தெரியும். உன்னை நாலு பேர் குற்றவாளியாய் தீர்க்கும் போது நீ சொல்லும், கர்த்தாவே, என் முன்பதாக அநேகர் என்னை குற்றவாளியாய் தீர்க்கிறாங்க, எனக்காக குற்றவாளியாய் சிலுவையிலே பலியானீரே, நீ ஒரு ஒருவர் என் பக்கத்தில் இருக்கும்போது இவர்கள் எனக்கு என்ன செய்ய முடியும்? இவர்கள் எனக்கு என்ன செய்ய முடியும்? உலகம் தோற்றுவதற்கு முன்பதாகவே உன்னை என்னையுமே அவர் தெரிந்து கொண்டார் என்றால் இந்த உலகம் முடிவரையிலும் அவர் உன்னையும் என்னையும் கைவிடவே கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். எனக்குள்ள ஒரு ஆழமான ஒரு சத்தியம் இருக்கிறது. என்னவென்றால் அவர் என்னுடைய தகப்பனாயிருக்கிறார், அவர் என்னுடைய சிநேகிதராயிருக்கிறார், அவர் என்னுடைய நாயகனாயிருக்கிறார், அவர் என்னுடைய வழிகாட்டி. He is a leader. He is my father. He is my dad.
He is my captain. அவர் இருக்கும் வரை நாம் தோற்று போவதே இல்லை. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, இயேசு இருக்கிற வரைக்கும் நீ தோற்று போகவே மாட்ட.
இயேசு இருக்கிற வரைக்கும் நீ தோற்று போகவே மாட்ட.
சொன்ன எல்லா ப்ராபஸையும், சொன்ன எல்லா தீர்க்கதரிசனமும் அவர் இருக்கும் வரைக்கும் நடந்தே. ஹல்லேலூயா. ஒரு காரியம், உன் இருதயம் தோழும் போது சொல்லு, கர்த்தாவே, நொறுங்குண்ட இருதயத்தை நீ தேற்றுபவராயிருக்கிறீர். நொறுங்குண்ட இருதயத்தை தேற்றுபவராயிருக்கிறீர். நான் எந்த சூழ்நிலை இருக்கிறேன் என்பதை நீங்க நன்றாய் அறிந்திருக்கிறீங்க. நீங்க நன்றாய் அறிந்திருக்கிறீங்க. அதனாலதான் ஆண்டவர் நீ கொடுத்தது இயேசு நாமம் சொல்லுகிற பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம். நல்ல மழைங்க, என்னால் வர முடியலன்ற உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எவ்வளோ பெரிய மழையிலும் நீங்கள் இங்கே கூடி வந்திருக்கிறதா ஆண்டவர் பார்க்குறாரு. என் புள்ள எனக்கு முதலிடம் கொடுக்குது. வா- வானத்தை உண்டாக்கினவர் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை.
ஆமென், ஆமென்.
ஆமே. மழை கொடுக்கிறாருன்னா காரணம் இல்லாம மழை வராது, காரணம் இல்லாத நன்மை வராது. உன் கையில பல கோடிகளை கொடுக்கிறாருன்னா காரணம் இல்லாம கொடுக்க மாட்டார். உன்னை கொண்டு பல காரியங்களை செய்வதற்காக தான்.
ஆமென்.
இயேசு நாமம் உயர்ந்த நாமம், சகல பாவங்களை மன்னிக்கிற நாமம், அடைக்கப்பட்ட வாசலை திறக்கிற நாமம் இயேசுவின் நாமம்.
ஆமென். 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 ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் நாமம் உயர்ந்தது.
ஆமென்.
அவர் நாமம் மகிமையின் நாமம், ஜீவனுள்ள நாமம்.
ஆமென். ஆமென்.
பிதாவே, நீ உங்களை நாங்கள் உயர்த்துகிறோம், உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். மீதியான எல்லாவற்றையும்.